கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம மனநிலை தான் அது என்னமோ அதே தான். மழையாக அதே தான் பெய்யுது. போன வருஷம் மழை பெய்யும் போது கூட ஒத்தி ஃபிகர் கல்யாணம் இருந்தா. அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் வாழ்வின் இன்பத்தை தொலைத்து விட்டோம். ஏன் காதல் வந்தது அப்போ, கல்யாணம் முடிஞ்சது இப்போ. காதலிக்கும் போது மழை இருந்தது, சூப்பராக இருந்தது. அவள் அங்கேயும் நான் இங்கேயும் என்ன பண்ற, மழை கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்துட்டா. என்ன பண்ற, சும்மா போன் பண்ணுகிற. அதே மழை காலம்தான், அதே மழை காலம்தான். அந்தி மழை பொழிகிறது பாட்டு பேக்ரவுண்ட்ல போட்டு ஃபோன் பண்றா. ஆமா, இப்ப அந்தி மழை பெய்யுதான் உனக்கு முக்கியமா? அப்போ என்ன மாதிரி சுச்சுவேஷன் சாங் போட்டுக்கிறேன். அப்படிதான் நவம்பர் மாத மழையில் நான் நனைவே நண்பே, எனக்கும் அந்த நனைதல் மிக பிடிக்கும் என்றார். மேட்ரு எங்க? மனசுலதான். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா, உணர்ந்து கொண்டேன். உள்ளத்துல தான் எல்லாம்னு புரிஞ்சிச்சேன்னா, என் உள்ளத்தை நான் தெளிவாக வச்சேன்னா ஒரு சூழ்நிலை இது, அவ்வளவுதான். இன்புற்று கூட இருக்கலாம். நான் சொல்கிறேன் இன்பமற்ற யோகினே சொல்கிறேன். நன்றி உணர்வோடு இரு எல்லாத்துக்குமே. அதே ஒரு வாழ்க்கையில் அப்போ நன்றி உணர்வு தான் அதெல்லாம் கிடையாது. ஃபுல்லாக ஏதோ மழையில் ஏதோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணுற அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததேன் தோழியே தோழியேன்னு கூட பாடலாம். அப்படியே நம்ம அப்படியே கரெக்டாக பண்ண என்ன தலையெழுத்தா என்ன பிரச்சனை எங்கே இப்போ என்ன பண்ணோம்? எனக்கு எல்லாம் யாருக்கு? அன்றைக்கும் இன்றைக்கும். அன்று வந்தது மதே நிலா சச்சச்சா சிச்சிச்சின்னு சொல்லக்கூடாது. இன்று வந்தது மதே நிலா சச்சச்சா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. அப்போ உள்ளந்தான் மேட்ரு. எங்க உள்ளம் தெளிவா இல்லைன்னா மேட்ரு நம்ம கையில தான். சரியா? ஓ வச்சுக்கலாம். நான் என்ன பார்த்து கற்றுக்கோ. எப்போ எல்லா சமயத்திலும். இப்போ யாருன்னா மோசமான ஒரு கேள்வி கேட்குற என்ன பண்ணுறேன்னு பாரு.
அதையும் சிரிப்பாக்குது எப்படி சிரி பல்லு காட்ட வைக்கணும் உங்களை. எனக்கு நோக்கம் அதுதான். நானே சொல்கிறேன்ல, நான் உதவுறதுக்கு பேசுகிறேன், அதே சமயத்தில் சத்சங்கத்தை என்ன பண்ணுவேன், என்ஜாய் பண்ணுவேன். உங்களுக்காக அப்படியே நாகரிகமாக தேப்பி சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன் தேங்காய் பீன்னு நீங்கள் நினச்சிருவீங்க. அல்மா தேங்காய் பீலேருந்து அல்மா பேதி ஆகிடும், அல்மா பேதி பீன்ற மாதிரி இருக்கும், அப்படியே போயின்னு இருக்கும். இல்லை அசிங்கமாகவே போதே, இது நல்லா இருக்காது. நீங்களே என்ன பண்ணுவீங்க? இப்போ க பிரச்சனை எங்கே? அப்போ பேசுகிறவர மேட்ரு, கேட்குறவர் தான் மேட்ரு. பேசுகிறவர் சரியாக பேசுகிறாரா இல்லைன்றது மேட்ரே இல்லை. அவர் சந்தோஷமாகறார், அவர் உற்சாகமாகறார், அவர் கொண்டாட்டமாகறார், கொண்டாட்டத்தை பரப்புறார், உங்களை சிரிக்கவும் வைக்கிறார். அப்போ இங்கே வந்தால் என்னவோ நடக்குது. ஏன் சிரிச்சாங்க இங்கே இருக்கிறவங்கெல்லாம்? அவருக்குள்ள அந்த மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் உள்ள இருக்குது. அதனால் அவர் என்ன கேள்வி என்ன வாங்கணும் என்ன வாங்குறாரு, ஜோவியெல்லாம் சொல்ல பார்த்துடுறாரு, சந்தோஷப்பத்த பார்க்குறாரு, நகைச்சுவை உணர்வோட சொல்லிடுறாரு. எந்த மாதிரி கண்டென்ட் என்ன ஆகிட்டு உங்ககிட்ட போய் வந்த சிரிப்பாலே ஏற்பட்டுச்சு. இதே வீடியோ திரும்ப போய் சிரிக்கிறா பாரு, ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு இருப்பேன், அழகெல்லாம் செய்வேன், இவ்வளோ நல்லா பேசினாரா, அதையா நான் சிரிச்சு நான் கேட்டிருந்தேன் அப்படின்னு இருக்கும். நானே பார்த்துட்டு அழுது நிற்பேன் அவன் சமயத்தில், இவ்வளோ நேர்மையாக ஒருத்தன் பேசுகிறானேன்ட்டு. இப்படி ஒரு நேர்மையான ஒரு மனுஷனை நம்ம பார்க்கல, நானாவே இருக்கிறதுனால. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் கணக்காக என் வீடியோவை பார்த்து நான் ரசிச்சுப்பேன். எனக்கு நான் பெரிய ரசிகன். எனக்கு உனக்கு எப்படி இருங்கன்ற நான் உங்களை ஒன்றும் வானான்னு சொல்லியே இல்லை, உங்களை கொண்டாடுங்க, உங்கள் போட்டோ வீட்டில் மாட்டி வைங்க பாருங்க, இல்லை விதவிதமாக செல்ஃபி கோணையை மூஞ்சி வச்சு ஒரு போட்டோ எடுத்துட்டு பாருங்க. இதை விட ஒரு கேவலமாக நம்ம இருக்க முடியாது போல. எப்படி சிரிக்க வைக்கிறது? இந்த நான் என்ன சொல்கிறேன், கேவலமாக இருக்கிறீங்க தானே சொன்னேன், ஏன் சிரிச்சாங்க? உண்மையா கிடையாது, உள்ளுகிற நகைச்சுவை உணர்வு. சரியா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.